தாடகையின் கோரச் செயல்களையும் அவள் பாவத்தின் வடிவம் என்பதையும் விசுவாமித்திரர் விவரிக்கிறார்.
வணக்கம் நண்பர்களே. ராமபிரான் கேள்வி கேட்க முனிவர் விசுவாமித்திரர், இந்த காட்டுக்கு வந்தாச்சு, தாடகைன்னு ஒருத்தி இருக்கா, அவளோட ஆற்றல் சாதாரணமானதில்லை rama. 1000 மதயானை பலம் கொண்டவள், காலனைப் போல கொடிய தோற்றம் உடையவள், உயிர்களை கொன்று வாழ்பவள் என்று முந்தைய பாடலில் அவளை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். சரி, இவ்வளவு சக்தி கொண்ட ஒரு பெண் எப்படி இருக்கிறாள், என்னென்ன செய்வாள் அப்படிங்கிறத இப்போ விரிவாக பார்க்கலாம். கம்பர் தன்னுடைய வரிகளால் ஓவியமாக தீட்டும் அந்த கொடிய தாடகை யார், அவளுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது என்று முனிவர் சொல்லத் தொடங்குகிறார்.
மண் உருத்து எடுப்பினும் கடலை வாரினும் விண்ணுறுத்து இடிப்பினும் வேண்டின் செயகிற்பாள் எண் உருத் தெரிவு அரும் பாவம் ஈண்டி ஓர் பெண் உருக் கொண்டெனத் திரியும் பெற்றியாள்.
rama என்று மீண்டும் தொடங்கி விசுவாமித்திரர் சொல்றார், மண் உருத்து எடுப்பினும் கடலை வாரினும். அப்பா, இந்த தாடகை அப்படிங்கிறவ சாதாரணமானவ கிடையாதுப்பா. அவளுக்கு ஒரு கோபம் வந்துருச்சுன்னா அந்த கோபத்தால அவ சினம் கொண்டு இந்த அகண்ட பூமியையே அப்படியே வேரோட ஒரு செடியை புடுங்குற மாதிரி பெயர்த்து எடுக்கவும் செய்வாளாம். நாம எவ்வளவு பெரிய பூமியில வாழ்றோம், ஆனா அத அவ கோபத்துல ஒரே நொடியில தூக்கி எறிஞ்சிடுவாளாம். அது மட்டுமா, இந்த உலகமே மூழ்கி போற மாதிரி பிரம்மாண்டமா இருக்கே கடல்கள், அந்த கடல் தண்ணி முழுசையும் தன்னுடைய உள்ளங்கையில அப்படியே வாரி அள்ளி வீசவும் செய்வாள். Karpanai செஞ்சு பாருங்க, அவ்வளவு பெரிய உலகத்தையே தூக்குற சக்தி, கடல் நீரையே அள்ளுற சக்தி, என்ன ஒரு ஆற்றல். விண் உருத்து இடிப்பினும் வேண்டின் செயகிற்பாள். அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தவறு. வானத்துல மேகங்கள் திரண்டு இடி இடிச்சு மின்னல் வெட்டி பயங்கரமான சத்தம் வருமே, அதுக்கும் மேலே போய் தன் கோபத்தால வானத்தையே அந்த மேக கூட்டங்களையே இடித்து நொறுக்கவும் செய்வாள். அவ மனசுல நினைச்சா போதும், இந்த உலகத்தை இப்படி மாத்தணும் அப்படி மாத்தணும் அப்படின்னு அவ விரும்பினா என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவள் தாடகை. அவ்வளவு பலம் கொண்ட ஒரு ராட்சசி அப்படின்னு விசுவாமித்திரர் ராமாவுக்கு சொல்றார். எண் உருத்தெரிவு அரும்பாவம் ஈண்டி ஓர் பெண் உரு கொண்டெனத் திரியும் பெற்றியாள். அப்பாடா, கம்பர் இப்போ ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறார். கேட்கவே திகிலா இருக்கு. அவளோட பலம், அவளோட தோற்றம், இதையெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார் விசுவாமித்திரர். என்ன தெரியுமா? நாம மனசுக்குள்ள ஒரு கெட்ட எண்ணம் நினைச்சாலும் அது ஒரு பாவம். ஒரு வார்த்தையை தப்பா பேசினாலும் அது ஒரு பாவம். கையால ஒரு அநீதி செஞ்சாலும் அது ஒரு பாவம் இல்லையா? இப்படி எண்ணத்தால, சொல்லால, செயலால நாம செய்யக்கூடிய பாவம், நமக்கு தெரியாமலே செய்யக்கூடிய பாவம், தெரிஞ்சே செய்யக்கூடிய பாவம்.
இப்படி எல்லா விதமான பாவங்களும் ஒன்னா சேர்ந்து ஒரே இடத்துல திரண்டு அதுக்கெல்லாம் ஒரு உருவம் கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்படித்தான் தாடகை இருக்காளாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தாடகைங்கிறது ஒரு தனி மனுஷி இல்ல, ஒரு தனி உயிர் இல்ல. அது எல்லா பாவங்களும் ஒன்னா திரண்டு ஒரு பெண் உருவமா எடுத்துக்கிட்டு வந்து இந்த உலகத்துல திரியிற மாதிரி இருக்காளாம். பாவமே உருவம் கொண்ட ஒரு பெண், என்ன ஒரு உவமை, என்ன ஒரு Karpanai. கம்பர் இந்த வரிகள்ல தாடகையோட உடல் பலத்தை மட்டும் சொல்லல, அவளோட குணத்தையும் அவளோட மொத்த இருப்புமே பாவம் நிறைந்தது அப்படின்னு அழுத்தமா சொல்றார் பாருங்க. இப்படி வெறும் உடல் வலிமையை மட்டும் சொல்லாமல் இவளுடைய குணநலன்களும் இவளுடைய முழு தன்மையுமே பாவத்தினால உருவானது என்று ஆணித்தரமாகச் சொல்கிறார் விசுவாமித்திரர். அவ்வளவு பயங்கரமான ஒருத்தி இந்த பூமியில் இருக்காளா என்று ராமர் திகைக்க, அவளுடைய தோற்றம் எப்படி இருக்கும் என்பதையும் இன்னும் என்னென்ன குணங்கள் அவளுக்கு இருக்கு என்பதையும் அடுத்த பாடலில் கம்பர் தன்னுடைய விவரிப்பில் கொண்டு வருகிறார். தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்கள்.